சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ 17, 8005, சூரிச்.
Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமாக சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சியா இருக்கு. இன்றைய நாள்லையும் சுவிட்சர்லாந்து சம்பந்தமாகவே நாங்க முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். சுவிட்சர்லாந்து அப்படின்னு சொன்னதுமே எல்லோருக்கும் சுற்றுலா ஞாபகம் வரும், அதையும் தாண்டி சுற்றுச்சூழல் ஞாபகம் வரும், அதையும் தாண்டி இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் போக்குவரத்து வசதி எல்லாம் அற்புதமாக லக்ஸரியா இருக்கு. இப்படியான விஷயங்கள் கொஞ்சம் விரிவாக நாங்கள் இந்த எபிசோட் மூலமாக பார்க்கலாம். சுவிட்சர்லாந்து உலகோட அழகிய நாடுகள்ல மிக முக்கியமான ஒன்றா எப்போதுமே சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கும். ஏன்னா மலைகள், பனிப்பாறைகளின் பசுமையான பள்ளத்தாக்குகளோட நகரங்களுக்கு நடுவே ஓடக்கூடிய அற்புதமான ஏரிகள் எல்லாம் இயற்கை வளங்களுக்கு ரொம்பவே வரைவிலக்கணமான சிறப்பம்சங்களான விடயங்களா இருக்கும். இப்படி அந்த இயற்கை அழகை பாதுகாத்த மாதிரியே நவீன வளர்ச்சியையும் சுவிஸ் மக்கள் அனுபவிச்சுக்கிட்டே இருக்காங்க, நடத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மிக முக்கியமான முதலாவது விஷயத்தை இந்த எபிசோட்ல பார்க்க போறது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சம்பந்தமா. சுவிட்சர்லாந்துல சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க. குறிப்பா பனிப்பொழிவு காலங்கள் எடுத்துக்கிட்டா பல நாடுகள்ல சாலைகள்ல அதிக அளவுல உப்பு தூவி தான் அந்த பனியை உருக்குறது வழக்கமானது. என்னடா போக்குவரத்துக்கு இலவா இருக்கும். ஆனா சுவிட்சர்லாந்து எடுத்துக்கிட்டோம்னா மண்ணும் நீர்நிலைகளும் எப்பவுமே பாதிக்கப்படக்கூடாதுன்றத முக்கியமான கருத்தில் எடுத்து உப்போட பயன்பாடு கட்டுப்படுத்தப்பட்ட முறையில மேற்கொள்ளப்படுது. தேவையான இடத்துல மாத்திரம் தான் உப்பை பயன்படுத்துவாங்க. சில பகுதிகளில் கிராவல் போன்ற மாற்று முறைகளை பயன்படுத்தி உப்புக்கு மாற்றீடாக அதை பயன்படுத்தி மண்ணையும் நீர்நிலைகளையும் பாதுகாத்துக் கொள்றாங்க. அதே போல ஃபர்டிலைசர்ஸ் அதோட பூச்சிக்கொல்லிகள் ஆகியவற்றோட பயன்பாடும் அங்கு குறைக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா என்னன்னா மண்ணினுடைய இயற்கை தன்மையையும் உயிரியல் சமநிலையையும் பாதுகாக்கணும் என்றுதான் சுவிட்சர்லாந்தினுடைய எண்ணக்கருவாகவே இருக்கு. அடுத்ததா இந்த சுற்றுலா மிக முக்கியமாக இந்த இயற்கை அமைப்பு மூலமாக தான் மிக பிரபலமானதாக மாறி இருக்கிறது. அது சம்பந்தமா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சுவிட்சர்லாந்தினுடைய தெற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய சர்மாட் என்ற நகரத்தை எடுத்துக்கலாம். உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலங்கள்ல இது முக்கியமானதா விளங்குதுங்க. ஏன்னா 1600 மீட்டர் உயரத்துல இந்த நகரம் அமைஞ்சிருக்கு. ஆண்டு முழுவதுமே சுற்றுலா பயணிகளுக்கு பஞ்சமே கிடையாது. இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னு தெரியுமா? பிரமிட் வடிவ மலை. அதனுடைய பெயர் மேட்டஹான் அப்படின்னு அழைக்கிறாங்க. சர்மட்டினுடைய முக்கிய அடையாளமே இந்த மேட்டஹான் என்ற பனியால சூழப்பட்ட பிரமிட் வடிவ மலை தான். இந்த மலைப்பகுதிகளுக்கு போறதுக்கு பல நிலைகள்ல இயங்கக்கூடிய கேபிள் கார்களோட விஞ்ச் அமைப்புகளையும் பயன்படுத்துறாங்க. பனிச்சறுக்கு, மலையேற்றமத்தோட பாராகிளைடிங் போன்ற விளையாட்டுகளும் இங்க அற்புதமா நடக்குது. ஏராளமான சுற்றுலா பயணிகளையும் ஈர்த்த விளையாட்டுகளாகவும் பார்க்கப்படுது. அடுத்த மிக முக்கியமான விஷயம் சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய சிறப்பம்சமானது போக்குவரத்து வசதி. இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா உலகளவில் புகழ் பெற்றதே சுவிட்சர்லாந்தினுடைய ரயில் போக்குவரத்து அமைப்புன்னு சொல்லப்படுது. ரயில்கள்ல பெரிய ஜன்னல்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது ஏன்னு தெரியுமா? பயணிகள் வந்து இயற்கை அழகை வந்து அற்புதமாக முழுமையாக ரசிக்கணும் என்ற எண்ணக்கருவது தான் சுவிஸ் அரசு இதை அமைச்சிருக்குது. சூரிச் போன்ற பெரிய நகரங்கள்ல இருந்து மலைப்பகுதிகள் வரைக்கும் ரயில் அத்தோட பேருந்து சேவைகள் ஒழுங்கா இயக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதனோட சேர்த்து டாஷ் நகர்ல இருந்து சேமாட்டுக்கு குறுகிய நேரத்திலேயே அடிக்கடி ரயில் இயக்கப்படுறது சுவிட்சர்லாந்தினுடைய சுற்றுலா பயணிகளுக்கு சிறந்த போக்குவரத்து திட்டமிடலை கொடுக்குது. இதனால யாருமே அசௌகரியப்படுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதனாலதான் சுவிட்சர்லாந்து இயற்கை வளங்களை பாதுகாத்தபடியே நவீன வசதிகளையும் உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. முன்னுதாரணமான நாடாகவே மாறிக்கிட்டு இருக்கு. மாணவர்கள் இந்த நாட்டினுடைய சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, போக்குவரத்து திட்டமிடல் அத்தோட சுற்றுலா மேலாண்மை ஆகியவற்றில் இருந்து பல பயனான விஷயங்களை கற்றுக்கொண்டே ஆகணும். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.